தேகமெங்கும் மின்சாரம் பாய்ந்ததேனோ அன்பே, மோகம் வந்து என் மார்பில் வீழ்ந்ததேனோ கண்ணே, மலர்ந்த கொடியோ மயங்கி கிடக்கும் இதழின் ரசங்கள் எனக்கு பிடிக்கும், சாரம் மோரும் நேரம் தின்று வந்து
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன விளாக் வந்து பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, மணி பிளான்ட் வந்து எப்படி நம்ம வந்து வச்சு வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு நீங்களுமே வந்து ரொம்ப சலிச்சு போய் இதுக்கப்புறம் கேட்கறதே வந்து விட்டுட்டீங்க. எனக்குமே வந்து ரொம்ப நாளாக கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சி அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால கொடுக்கவே முடியல. இப்போ கொஞ்ச நாள் சரி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கோகோ பீட்டு வாங்கிட்டு வர்றதால பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து என்னால் இன்னும் அவர்கிட்ட சொல்லி இன்னுமே வாங்கிட்டு வந்து தரல. அதால தான் வந்து இந்த வீடியோ வந்து கொடுக்கவே முடியல. ஏன்னா வந்து எப்படி வந்து மண் கலவையிலேருந்து எப்படி கொடுக்கணும், எப்படி வந்து வச்சா மணி பிளான்ட் வந்து வளரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து சொல்லலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போதைக்கு வாங்கிட்டு வர மாட்டேன் போல இருக்குது இந்த கோகோ பீட்டு. அதனால சரி இன்னைக்கு வந்து கொடுத்துடலாம், ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்கன்றதுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்திருந்தேன். ஃபர்ஸ்ட்டு ஏற்கனவே நான் வந்து வாசப்படிக்கு நேராக ஒரு மணி பிளான்ட் பெருசாக வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய்ங்க வந்து கடிச்சு போட்டுடுச்சு. அதனால கிட்டத்தட்ட இது 1.5 வருஷத்துக்கு மேலே இந்த மணி பிளான்ட் வந்து சின்னதாக வச்சுருந்தேன். அது நல்லா படர்ந்து படர்ந்து ஒரு கழி ஒன்று வச்சு அது மேலே வந்து நல்லா ஏற்றி விட்டுருந்தேன். அது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்படியே தூக்கி மேலே வச்சேன், சரி அப்படியே அது காஞ்சி போன மாதிரி ஆகிப்போச்சு. இந்த டைம் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது இல்லையா, அதை நல்லா தோண்டி எடுத்துட்டு கொஞ்சம் மாட்டு உரம் இதெல்லாம் கொடுத்து வைக்கலான்றதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மணி பிளான்ட் எப்படி நான் உள்ளெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்றத ஒன்று ஒன்றா உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மணி பிளான்ட்ன்றது நம்ம வளர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம எங்கே வேணால் எடுத்து வச்சு நம்ம வளர்க்கலாம். சரியான மண் கலவை கொடுத்தா வந்து பார்த்திங்கன்னா அந்த மணி பிளான்ட்டு ரொம்ப நாளைக்கு நம்ம கூட வந்து இருக்கும். அந்த மாதிரி மண் கலவைன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கோகோ பீட்லேயும் வந்து வைக்கலாம். கூட கொஞ்சம் அந்த மாட்டு உரம் இல்லைன்னா செம்மண் இதையும் சேர்த்து வைக்கலாம். ஒரு சிலருங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கோகோ பீட்லேயே வச்சுருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கோகோ பீட்லேயும் வைக்கலாம். இருந்தாலுமே மண் கலவை கொஞ்சம் கூட சேர்த்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா இருக்குன்றதால நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் ஒரு 50% வந்து பார்த்தீங்கன்னா கோகோ பீட்டும், கொஞ்சம் 30% வந்து பார்த்தீங்கன்னா செம்மண், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 20% வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாட்டு சாண உரம், இல்லைன்னா ஆட்டு உரம், இத வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா அந்த மண் கலவை கூடயே வந்து கலந்துப்பேன். இந்த டைம் என்கிட்ட வந்து கோகோ பீட் இல்லன்றதுனால பார்த்தீங்கன்னா, அப்படியே நான் வாயாலே வந்து சொல்றேன். இல்லன்னா அது வாங்கிட்டு வந்திருந்தா உங்ககிட்ட வந்து கலந்தே வந்து காமிச்சிருப்பேன். எப்படி வந்து மண் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு. நல்லா மண்ணோட கலவை வந்து நம்ம கலந்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அப்பதான் வந்து வேர் வந்து பார்த்தீங்கன்னா, மணி பிளான்ட் வேர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபாஸ்ட்டா வந்து வளரும். அந்த மாரி வளர்றப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணு வந்து இறுகலா குடுக்குறப்ப அந்த வேர் வந்து சரியா வந்து போகாது. அதனால நம்ம எப்படி நம்ம வைக்கிறோமோ மணி பிளான்ட்ட அப்படியே தான் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனால எந்த அளவுக்கு நம்ம மண்ணு வந்து நல்லா உதிரியா நல்லா பொல பொலன்னு குடுக்குறோமோ, அந்த அளவுக்கு மணி பிளான்ட்டோட குரோத் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பரா ஃபாஸ்ட்டாவே இருக்கும். இந்த நர்சரிலாம் மணி பிளான்ட் வந்து வச்சிருப்பாங்க இல்லையா? அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா, அந்த கோகோ பீட் தான் வச்சிருப்பாங்க. கோகோ பீட் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி வந்து நல்லா இழுத்து வச்சு நம்ம செடியோட அந்த வேர்லாம் வந்து நல்லா வந்து போகறதுக்கு அது பொல பொலன்னு தானே இருக்கும் அந்த கோகோ பீட்டு. அதனால தான் வந்து அது யூஸ் பண்றது. அதனால நம்ம நர்சரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, முக்காவாசி இந்த இன்டோர் பிளான்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோகோ பீட்டு தான் வந்து குடுப்பாங்க. இப்ப நான் அந்த செடியெல்லாம் வந்து கட் பண்ணேன் இல்லையா? அதெல்லாம் கட் பண்ணிட்டு சரி மாத்தி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக அதுலயே வந்து கொஞ்சம் மாட்டு சாண உரமும் சேர்த்து நல்லா கலந்துட்டு, அந்த ஏற்கனவே இருந்த மணி பிளான்ட்லாம் வந்து ஒண்ணு கூட வேஸ்ட் பண்ணவே இல்ல. எல்லாமே வந்து பாதி வந்து தண்ணியில வந்து போட்டு, மீதி வந்து பார்த்தீங்கன்னா, இதில வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்றதுக்காக அந்த மாரி தான் வந்து போட்டு வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம இன்டோர் பிளான்ட் வந்து வைக்க போறோம்னு முடிவு பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம வைக்க போறது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மணி பிளான்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன்னா, அது வச்ச பிறகு தான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு எப்படி எப்படி நம்ம வைக்கணும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா, இன்டோர் பிளான்ட்லாம் கொஞ்சம் விலை அதிகமா தான் இருக்கும். அத வாங்கிட்டு வந்து வச்சு அது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். அது வந்து பராமரிக்கிறதுக்கு தெரியாது. வேஸ்ட்டா தான் வந்து போகும். நம்ம ஃபர்ஸ்ட்டு நீங்க பிளான்ட் வந்து வைக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா, மணி பிளான்ட்ட வந்து ஆரம்பிச்சீங்கன்னா, அடுத்தடுத்து உங்களுக்கு எப்படி வந்து மண் கலவை குடுக்கலாம், எப்படி செடி வைக்கலாம் அப்படின்றது நல்லா வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மத்த பிளான்ட்டுக்குலாம் வந்து நம்ம போலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மணி பிளான்ட் வந்து வச்சே பார்த்தீங்கன்னா, நம்ம நெறைய செடி வைக்கணும்னு ஆசை இருக்கும். இருந்தாலுமே மணி பிளான்ட்டே வச்சா நம்மளுக்கு போர் அடிக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மத்த செடிக்கு வந்து போக ஆரம்பிப்போம். என்னால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எனக்கு மணி பிளான்ட் தான் நெறைய வந்து வச்சிருப்பேன். எங்க பழைய வீட்ல இருந்து பார்த்தீங்கன்னா, மணி பிளான்ட் வந்து எடுத்துட்டு வந்து வச்சதுலேருந்து, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எக்ஸ்ட்ராவா வந்து அங்கங்க எடுத்து வச்சு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆனது. இப்ப இங்க வச்சிருக்கேன் இல்லையா, அந்த மணி பிளான்ட்டு, இது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சதுலருந்து, இந்த தண்ணியில வந்து நான் போட்டு வச்சிருக்கேன். ஒரு சிலர் வந்து நீங்க மணி பிளான்ட் வந்து மண்ணுல வச்ச உடனே வரலன்னு சொல்றீங்க இல்லையா? மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா, வேர் வந்து நல்லா சீக்கிரமா வந்து போகும். அதனால அந்த மண்ணுல போட்டு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு 3, 4 நாளைக்கு அந்த கட் பண்ணி அத கொஞ்சம் தண்ணியில வந்து போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த வேர்லாம் வந்த பிறகு நீங்க மண்ணுல வந்து வச்சீங்கன்னா, மணி பிளான்ட் வந்து சூப்பரா வரும். நான் அந்த மாரி தான் எப்பவுமே வந்து கட் பண்ணி எடுத்து டைரக்ட்டா வந்து மண்ணுல வைக்க மாட்டேன். ஒரு 2, 3 நாளைக்கு இல்லன்னா 1 வாரத்துக்கு நான் தண்ணியில வந்து போட்டு வச்சுட்டு, தண்ணியில போட்டு வச்சாலே ஒரு 2 நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த வேர்லாம் வந்து சூப்பரா வந்திருக்கும். பார்த்தாலே தெரியும். நான் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அது இந்த மாரி நல்லா வேர் வந்துரும். அந்த மாரி குட்டி டப்பா வேஸ்ட் வேஸ்ட்டா இருக்கு இல்லையா? அந்த மாரி டப்பால வந்து போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் வேர் வந்த பிறகு நீங்க எடுத்து வச்சீங்கன்னா, நல்லா வந்து குரோத்தா இருக்கும். இப்ப வீட்டுக்குள்ள நான் மணி பிளான்ட் வந்து ஓரளவுக்கு வச்சிருக்கேன். இந்த ஜாடிலாம் வந்து வாங்கியிருக்கேன். இனிமே வந்து கோகோ பீட் வாங்கிட்டு வரல. அதுக்கப்புறம் இந்த ஜாடியெல்லாம் வந்து கலந்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சின்ன டப்பால வச்சிருந்தேன். அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். இந்த ஜன்னல் வந்து ஃப்ரீயா இருக்கும். அதில வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மலா வந்து ஒரு பில்லு மாரி தான் இருக்கும். ஆனா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குன்றதால நான் வந்து உள்ள அந்த மாரி வச்சிருக்கேன். இப்ப கிச்சனுக்குள்ள நான் எங்கெங்க வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் மேல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஜாடி ஒண்ணு வந்து போட்டு வச்சிருக்கேன். ஒரு சிலர் வந்து இப்ப தழ வந்து பழுத்து போகுது, ஒரு மாதிரியா ஆகுது அப்படின்னு வந்து நெறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணீல வைக்கிறத விட மண்ணுல வைக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கு. இதுவரைக்கும் நான் வச்சது வரைக்கும் நான் வந்து சொல்றேன். நீங்க தண்ணீல வந்து வைக்கிறீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு ஒரு சிலதெல்லாம் நல்லா வெளிச்சமா இருக்கு அப்படின்னா வந்து குரோத் நல்லாவே இருக்கு. இல்ல வெளிச்சம் இல்லாத இடத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி செடி வைக்கிறோமோ அப்படியே தான் இருக்கு. இருந்தாலுமே வந்து நீங்க மண்ணுல வைக்கிறது நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதனால ஏற்கனவே மண் கலவை வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வந்து கோகோ பீட் வந்து 3/4 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மத்தபடி பார்த்தீங்கன்னா, மண்ணு வந்து அந்த மாரி சேர்த்து வந்து வைங்க. அந்த மாரி நெறைய பேர் வந்து மணி பிளான்ட் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, இன்டோர்ல வந்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த மணி பிளான்ட் வச்சுட்டு, அதுக்கு மேல கூழாங்கல் வந்து வச்சுப்பாங்க. நானுமே எனக்கு தெரியாத புதுசுல வந்து கூழாங்கல் தான் வச்சிருந்தேன். மணி பிளான்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சைட்ல வந்து பிரான்ச்சஸ் நெறைய வரும். நம்ம அந்த மாரி கூழாங்கல் போட்டு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த பிரான்ச்சஸ் எதுவுமே வராது. அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தீங்கன்னா, நெறையா வந்து கூழாங்கல்லாம் போட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எடுத்துட்டேன். நீங்க வந்து கூழாங்கல்லாம் வந்து மணி பிளான்ட்ட பொறுத்தவரைக்கும் போடக்கூடாது. ஒரு சிலர்லாம் வந்து சைட் பிரான்ச்சஸ்லாம் வராத செடி இருக்கு இல்லையா? அதுக்கு வந்து கூழாங்கல் போடுறது நல்லது. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து மண்ணோட வந்து வச்சிருக்கேன். நானுமே தண்ணியில தான் வச்சிருந்தேன். கிச்சன பொறுத்தவரைக்கும் தண்ணியில வைக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு குரோத் இல்லன்னு சொல்லிட்டு தான், அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து மண்ணு வந்து மாத்திருந்தேன். இப்போதைக்கு ஒண்ணு மட்டும் இங்க உப்பு ஜாடி பக்கத்துல வந்து இப்ப காமிச்சேன் இல்லையா? அதுக்கு மட்டும் தான் வந்து தண்ணியில வச்சிருக்கேன். அதுவுமே வந்து தண்ணி வந்து மாத்துறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு நாள் வந்து கண்டிப்பா வந்து தண்ணி மாத்தி ஆகணும். ரொம்ப நாளைக்கு தண்ணி இருந்தாலுமே, அந்த வேர் வந்து சீக்கிரமா வந்து அழுகி போற மாரி ஆயிடும். அதனால வாரத்துக்கு வாரத்துக்கு தண்ணி வந்து நீங்க தண்ணியில வைக்கிறீங்கன்னா, கண்டிப்பா மாத்தி ஆகணும். நீங்க மண்ணுல வந்து குடுக்குறீங்கன்னா, உரம் வந்து பார்த்தீங்கன்னா, எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸி மணி பிளான்ட்ட பொறுத்தவரைக்கும். நீங்க உரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டு சாணத்தோட உரம் இருக்கு இல்லையா? அது மட்டுமே குடுத்தா வந்து போதும். நான் வேற எதுவுமே வந்து குடுக்க கிடையாது. அது வந்து வாரத்துல அந்த தண்ணி மேல் தண்ணி குடுக்குறதுமே வந்து பார்த்தீங்கன்னா, பார்த்து பார்த்து தான் குடுக்கணும். அந்த மேல ஈரம் இருக்கு இல்லையா? செடிக்கு நம்ம தண்ணி விடுறோம்னா, அந்த மண்ணோட ஈரம் காஞ்சு போயிருந்தா மட்டும் தான் குடுக்கணும். அடிக்கடி வந்து தண்ணியுமே குடுக்கக்கூடாது. இப்ப நம்ம சாப்பாடு வந்து சாப்பிடுறோம்னா, மேல மேல சாப்பிட்டா நம்மளுக்கு செரிக்காது. சாப்பிட்ட மாரி ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? மேல மேல சாப்பிடுறப்ப. அந்த மாரி தான் செடிங்களுக்கும் தண்ணி குடுக்குறப்ப. தண்ணி குடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா, மண்ணுக்கு மட்டும் தண்ணி குடுத்துட்டு விடக்கூடாது. மேல அந்த தழையெல்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்குமே வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்றப்ப தான் அந்த தழையுமே வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா பெருசு பெருசா வந்து இலை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப வந்து நம்ம மண்ணுக்கு மட்டும் தண்ணி விட்டுருவோம். அந்த இலைக்கெல்லாம் வந்து அடிக்க மாட்டோம். இந்த மாரி அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, தழையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நல்லா தழை வந்து எப்பவுமே வந்து பெருசா இருக்கும். எனக்கு என்னோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் என்ன மைண்ட் செட்ல இருந்தாலுமே நான் கிச்சன வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, என்னோட மைண்டே வந்து ஃப்ரீ ஆயிடும். நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க உங்க கிச்சன் வந்து எப்படி வேணா இருக்கட்டும். அதுல ஒரே ஒரு பாட்டிலா இருக்கட்டும், ஏதாவது ஒரு டப்பால வந்து மணி பிளான்ட்ட வந்து போட்டு வைங்க. அவ்ளோ ஒரு அழகா இருக்கும். எனக்கு வந்து இன்னுமே வந்து கிச்சன்ல வந்து நெறைய செடி வைக்கணும்னு ஆசை. அந்த கவுண்டர் டாப் மேலலாம் பெருசா வைக்கணும்னு ஆசை. இருந்தாலுமே என்னோட கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்னது. அதனால என்னால முடிஞ்ச வரைக்குமே சின்ன கப்பா இருக்கட்டும், சின்ன பாட்டில் இந்த மாரி நான் வந்து வச்சிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த மணி பிளான்ட்ட வந்து நம்ம வீட்ல வந்து வளர்க்கறது. உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு எப்படி வந்து எங்கெல்லாம் வைக்க தோணுதோ கண்டிப்பா வந்து வச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப மைண்டே நல்லா ஃப்ரீயா இருக்கும் உங்க கிச்சனுக்குள்ள வரப்ப. ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னோட மணி பிளான்ட் வந்து ஒரு மாரி பழுத்த மாரி ஆயிப்போகுது அப்படின்றதுக்கு வந்து காரணம் என்னன்னா, ஒரு வேளை வந்து உங்க சூரிய ஒளி வந்து நல்லா ஹீட்டா இருக்கிற மாரி வந்து படுற இடமா இருக்கும். இல்லன்னா வந்து வெளிச்சம் வந்து இல்லாத மாரி இருக்கணும். மணி பிளான்ட்ட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளிலாம் தேவை கிடையாது. வெளிச்சம் மட்டும் இருந்தா மட்டும் போதும். நான் இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, வெயில்ல வச்சிருக்கேன் மணி பிளான்ட்டு. இப்ப நிழல்ல வச்சத விட வெயில்ல வச்ச மணி பிளான்ட் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. சுத்தமா வந்து போயிடுச்சு. அதுலருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வெயில்ல மணி பிளான்ட் வந்து இருக்கக்கூடாது போல இருக்கு. அதுக்கு நிழல் தான் வேணும். வெளிச்சம் வந்து வேணும். நான் வந்து கிச்சன்ல வந்து வச்சிருக்கேன்னா, ஓரளவுக்கு அந்த காலையில சூரிய ஒளி வருது இல்லையா? அது ஓரளவுக்கு நல்லா வெளிச்சமா தான் இருக்கும். அதனால தான் என்னோட மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. நெறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. என்னக்கா உங்களுக்கு மட்டும் எப்படிக்கா வருதுன்ட்டு. வெளிச்சம் மட்டும் இருந்தா மட்டும் போதும். சூரிய ஒளிலாம் தேவையே கிடையாது. இப்ப வந்து நான் என்ட்ரன்ஸ்ல வந்து வீடியோ என்ட்ரன்ஸ்ல வந்து நான் செடிய வந்து கட் பண்ணி போட்டேன் இல்லையா? அது கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டு மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்து வச்சுட்டேன். தண்ணியில வந்து கட் பண்ணி, கட் பண்ணி போட்டு வச்சிருந்தேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்ப இந்த மணி பிளான்ட்ட வந்து காமிக்கிறேன். நல்லா வந்து அதிலருந்து நல்லா ஒரு மாரி குருத்துலாம் வரும் இல்லையா? நல்லா குரோத் மாரி அதெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. அததான் வந்து காமிச்சிட்டுருக்கேன். நான் எடுத்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அப்பதான் வந்து எடுத்தே வச்சிருப்பேன். இப்ப நல்லா எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. நல்லா வந்து நீங்க எப்படி வச்சாலுமே வந்து வளர்ந்துரும். மண் கலவை மட்டும் கரெக்ட்டா இருந்தா மட்டும் போதும். நான் கட் பண்ணி போட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் கட் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பி வந்து கட்டி எல்லாத்தையும் ஒண்ணா வந்து சேர்த்து வச்சுட்டு, அதுலேருந்து வேர் வந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்களா. இங்க கட் பண்றதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு தழ விட்டு கொஞ்சம் நடுவுல நடு நடு சென்டர்ல வந்து கட் பண்ணி அந்த இலை வருது இல்லையா? அது மட்டும் சென்டர்ல இருக்கணும். மீதி கட் பண்ணி இந்த மாரி வந்து போட்டு வச்சாலே அதுலேருந்து வேர்கள் வந்து நெறையா வரும். நான் மணி பிளான்ட்ட பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். எல்லாத்தையும் வந்து இந்த மாரி கட் பண்ணி, கட் பண்ணி அது தண்ணி பாட்டில்ல வந்து எப்பவுமே வந்து போட்டு வச்சுருவேன். அதான் முடிஞ்ச வரைக்கும் எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா, மணி பிளான்ட்டா தான் இருக்கும். இதுலேருந்து வேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1 வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ள இவ்ளோ வந்து வேர் இருக்கு. இன்னும் வந்து கோகோ பீட் வாங்கிட்டு வரதால பார்த்தீங்கன்னா, அந்த ஜாடியில வந்து எடுத்து வைக்கல. அது வரைக்கும் இந்த தண்ணியிலேயே வந்து இருக்கட்டும்ன்றதுக்காக நான் வச்சிருக்கேன். நாய் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா, துண்டு துண்டா கட் பண்ணி போட்டதால சரி என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்குமே சரி கட் பண்ணி போட்டு தண்ணியில போட்டு வச்சு, அதுக்கப்புறம் வேற எதனா ஜாடியில வைக்கலான்றதுக்காக இந்த மாரி கட் பண்ணி வந்து வச்சிருக்கேன். அதனால இந்த மாரி தண்ணியில வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வச்சிருக்க முடியாது. சீக்கிரமா மண்கலவை வந்து குடுத்து அதுக்கப்புறம் எடுத்து வைக்கலான்றதுக்காக அந்த தண்ணியில வந்து போட்டு வச்சிருந்தேன். இப்ப வந்து நான் போட்டு வச்சு இது வந்து 1 வாரம் ஆகுது. அதுலருந்து ஒரு கட்டிங் வந்து எடுத்து காமிக்கிறேன். அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த மாரி வந்து நம்ம கட் பண்ணி போட்டு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த தழை ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுலருந்து பார்த்தீங்கன்னா, புதுசா வந்து அதுலேருந்து வர ஆரம்பிக்கும் மணி பிளான்ட். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வந்து போட்டு வைக்கிறப்ப. நீங்கள் இறந்து போகிற ஸ்டேஜில் இருந்தாலுமே மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியில் எல்லாம் மண்ணில் வந்து சொருகி வச்சாலே அந்த மாதிரி வந்து நல்லா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கொடி வந்து போகுது இல்லையா, அதுலேருந்து கட்டிங்லேருந்து எப்படி நம்ம வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொடி வந்து போகுதுன்னா அந்த கொடியை அப்படியே எடுத்து வச்சு அது மேலே மண் அள்ளி போட்டு அப்படியே வந்து பதியம் போட்டு அது நல்லா வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கட் பண்ணி கூட அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கொடி அப்படி தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன், உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்களா. ஒரு கொடி ரொம்ப கீழே அப்படியே தொங்குற மாதிரி இருந்தது. சரி அதை எடுத்து வச்சு அப்படியே நம்ம வேற ஜாடியில் எடுத்து வைக்கலான்றதுக்காக பதியை வந்து போட்டிருந்தேன். அதுலேருந்து வேர் வந்து எப்படி வந்துருக்கு பாருங்களா. இந்த மாதிரி வந்து மணி பிளான்ட் வைக்கிறது ரொம்ப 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 ஈஸி. நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து பராமரிக்கலாம். ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு தெரியல. இந்த மணி பிளான்ட் இந்த தாய் செடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடியே பெங்களூர்ல இருந்தது. அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து க்ரோத் பண்ணி வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பல வருஷமா அந்த செடி மணி பிளான்ட் வந்து எங்கள் கூட வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு வருது. இப்போ வந்து இது எந்த செடி எதுக்கு வந்து காமிக்கிறேன்னா, இது ஒரு 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாத்ரூமில் தண்ணியில் வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த செடி அப்படியே ஒரு தழை கூட வரல. அப்படியே நான் எப்படி வச்சேனோ அப்படியே தான் இருக்குது. இதை தண்ணியில் வச்சா எப்படி இருக்கும் க்ரோத் அப்படின்றதுக்காக வந்து காமிச்சிருந்தேன். இதுதான் வந்து மணி பிளான்ட்டுக்கு நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ். இது வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.